ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு மார்னிங் ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த்து ஃபஸ்ட்டு வீக் வந்து எடுத்தது. இது மாதத்துக்கு வர முதல் சனிக்கிழமை அன்றைக்கி அன்றைக்கி நைட்டு அகஸ்தியர் பூஜை வந்து சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. தாம்பரம் சேலையூர் பக்கத்தில் வந்து இந்த கோயில் வந்து இருக்குது. எக்ஸாக்டாக எந்த பிளேஸ்ன்னு எனக்கு வந்து சொல்ல தெரியல. இங்கே வந்து ரெகுலராக வந்து வருவோம். வெள்ளிக்கிழமையில் வந்து மகாலட்சுமி பூஜைக்கு வந்து வருவோம். இப்போ வந்து தொடர்ந்து ஒரு மூணு மாதமாக ச மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை வந்து அகஸ்தியர் பூஜைக்கு வந்து வருவோம். இங்கே அகஸ்தியர் முனிவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து அபிஷேகம் பூஜையெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அப்புறம் இங்கே ஒரு லாஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நாளாக வந்து திருவிழா மாரி ரொம்ப சிறப்பாக வந்து காகபுஜண்டருக்கும் அகஸ்தியருக்கும் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் வந்து திருவிழா வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் வந்து வர்றதுக்கு முடியல. சாதனாப்புக்கு வேலை கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால வர முடியல. நாங்கள் வரும்போது யாருமே ரொம்ப கிடையாதுங்க. அப்போ தான் வந்து ஒவ்வொருத்தங்களும் வந்துட்டு இருந்தாங்க. பூஜைக்கு வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அபிஷேகம் பூஜை எல்லாமே நல்லபடியாக சிறப்பாக வந்து முடிஞ்சதுங்க. அந்த அபிஷேகம் நடக்கிற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அகஸ்தியர் மந்திரம், அதுக்கப்புறம் வந்து சுவாமி பாடல்கள் நிறைய வந்து பாடுவோம். எல்லாம் பாடி முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து தீபாராதனை எல்லாம் காமிச்சதுக்கப்புறமா பிரசாதம் கொடுப்பாங்க. இங்கே கொடுக்குற பிரசாதம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. நிறைய வெரைட்டிஸ் வந்து கொடுப்பாங்க. பிரசாதம்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி உபயம் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அது நெக்ஸ்ட் விளாகில் வந்து நான் காமிக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது. முதல் நாள் நைட்டு வந்து இப்படி தான் வந்து போச்சு. இது அடுத்த நாள் காலையில் என்ன எப்போதும் போல் ரெகுலர் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஏஞ்சதுமே ஃபஸ்ட்டு திருவாசல் வேலையை தான் வந்து பார்க்குறதுக்கு வந்தேன். இன்றைக்கி வந்து டிஃபன் மட்டும் தான் வந்து பண்ண போகிறேன். லஞ்சு வந்து செய்யலை. சாதனா அப்பாவுக்கு இன்றைக்கி லஞ்ச் வந்து கிடையாது. கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திருச்சேன். எழுந்ததுமே நேராக வந்து கீழே தான் இறங்கி வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருவாசலுக்கு வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு, செடிக்கு எல்லாத்துக்கும் வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே போய் வந்து டிஃபன் வேலையை வந்து பார்க்க போகிறேன். இந்த கொய்யா மரத்தில் நிறைய வந்து அந்த இலையெல்லாம் வந்து கொட்டிகிட்டே இருக்குங்க. இருந்தாலும் புதுசாக வந்து சின்ன சின்ன வந்து இலைகள்லாம் நிறைய வந்து வருது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்கணும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா காய் நிறைய வந்து காய்ச்சிருந்ததுங்க. சின்ன சின்ன லெமன் சைஸில் தான் இருந்தது. நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நாட்டு கொய்யான்னு வந்து சொல்லுவாங்க. கொய்யா கண்ணுக்கு தண்ணி விட்டுட்டு அப்படியே வாசலையும் தண்ணி தெளிச்சிட்டு இருந்தேன். கேட் ஓப்பன் பண்ணாமல் தான் வந்து தெளிச்சு இப்படி வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேட்டையும் வந்து ஃபுல்லாக வந்து கழுவி விட்ட மாதிரி இருக்கும். எப்போதும் அப்படி தான் வந்து பண்ணுறது. நம்ம வீட்டில் செடிகளை வந்து ரொம்ப நான் வாங்கி வச்சுருக்கலங்க. சும்மா கொஞ்சம் தான் வந்து இருக்கும். இந்த கொய்யா மரம், வாழை மரம், அதுக்கப்புறம் தென்னை மரம் ஒரு நாலு இருக்கும். அப்புறம் வில்வ மரம்லாம் வந்து இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பூச்செடின்னு வந்து ஒரு ரோஜா செடி வந்து வச்சுருக்கேன். அது வந்து ரொம்ப நிழலாக இருக்கனால கிளம்ப மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி இருக்குது. அப்புறம் கீழ் வீட்டுக்காரங்க சின்ன சின்ன செடியெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. நிறையெல்லாம் எதுவும் கிடையாது. தென்னை மரம் ஃபுல்லாகவே இடத்த அடைச்சி ரொம்ப நிழலாக இருக்கிறனால எந்த செடி வச்சாலும் வந்து கிளம்ப மாட்டேங்குது. அதனால் செடி வைக்கிற ஆசை இந்த இப்போதைக்கு இல்லை. வெயிலுக்கு ரெண்டு வேளையும் வந்து தண்ணி விட்டுட்ருக்கேன். எவ்வளோ தண்ணி விட்டாலும் வந்து நல்லா இழுத்துக்குது. செடிக்கெலாம் வந்து தண்ணி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அதுக்குள்ளே தாத்தா வந்துட்டாங்க. பால் எடுத்துக்கிட்டு பால் எடுத்துகிட்டு மேலே வந்து போயிட்டேன்.
இன்றைக்கி சமையல் வேலை பெருசாக எதுவும் வந்து கிடையாது. டிஃபன் மட்டும்தான். இட்லியும் பூண்டு சட்னியும் தான் வந்து பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிள் தான், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஷெல்ஃப் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தது அப்படியே எடுத்து வாளியில் எடுத்து வச்சுருக்கிறேன். பாக்ஸ்லாம் வந்து நல்லா விளக்கி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் ரீஃபில் வந்து பண்ணணும். இன்றைக்கி அந்த வேலையை தான் வந்து பார்க்க போகிறேன். அதனால் வந்து துணி கூட நான் ஊற வைக்கல. ஏன்னா இந்த வேலையை வந்து கரெக்டாக இருக்கும். துணியும் வந்து துவைச்சிட்டு இந்த வேலையை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறனால நான் இன்றைக்கி துணி துவைக்கலை. இந்த மளிகை பொருட்கள்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸு செம்படம் இதெல்லாம் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு விளக்கி நல்லா கழுவி காய வைக்க போகிறேன். தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை வந்து நான் பார்க்கல. அப்பப்போ வந்து எது காலியாகுது அப்படியே கழுவிட்டு அப்படியே வச்சிடுறேன். டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படியே லைட்டாக தொடச்சி விட்டுட்டு தான் இருந்தேனே தவிர இந்த டைம் வந்து ஃபுல்லாகவே எடுத்து விளக்கி காய வச்சிட போகிறேன். எனக்கு இப்படி பண்ணாதாங்க கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அந்த வேலையை நான் இன்றைக்கி பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாதம் மளிகை பொருட்கள் ஓரளவு எல்லாமே வந்து வாங்கிட்டு ஃபுல்லாகவே எல்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதை நான் முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறதுக்கு தனியாக வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். க்ளீனிங் வீடியோ வந்து நாளைக்கு வந்து வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டிஃபன் வரைக்கும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இட்லி ஊற்றுறதுக்கு பா இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு சின்ன டிப்பு தாங்க. இதுமாரி நம்ம துணியில் வந்து இட்லி சுடும் போது அது வெந்ததுக்கப்புறம் எடுக்கும் போது சில சமயம் வந்து அந்த துணியிலே பாதி இட்லி ஒட்டிட்டு வரும். அதுமாரி வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பானையில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சுடு தண்ணியில் அந்த துணியை வந்து கொஞ்சம் நேரம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா இட்லி ஊற்றி பா பாருங்கள். வெந்ததுக்கப்புறமா எடுக்கும்போது கொஞ்சம் கூட அந்த துணியில் ஒட்டாமல் வந்து வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் வந்து அடித்தட்டு இட்லி வந்து அந்த இட்லி வேகும் போது அந்த வேர்வை தண்ணியெலாம் பட்டு பட்டு அந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா அடித்தட்டு இட்லி மட்டும் கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுமாரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த அடித்தட்டு இட்லியில் ம அந்த இட்லி ஊற்றுனதுக்கப்புறமா அந்த தட்டு மேலே இன்னொரு துணி வந்து போட்டு விட்டுட்டிங்கன்னா வேர்வை தண்ணி வந்து அது மேலே படாமல் இருக்கும். அந்த அடித்தட்டு இட்லி வந்து குழ குழன்னு இல்லாமல் இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். நம்ம மளிகை ஜாமான் வந்து வாங்கிட்டு வந்ததில் பூண்டு வந்து இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஃப்ரீ டைமில் தான் அந்த பூண்டுலாம் தனித்தனி பல்ல எடுத்து வச்சு க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் வந்து கிடைக்குதோ அப்போ அந்த அந்த வேலைகள்லாம் வந்து முடித்து வச்சுருவேன். இன்றைக்கி வெங்காயம்லாம் வந்து இல்லை, அதனால் வெறும் பூண்டு சட்னி தான் வந்து பண்ணுறேன். பூண்டு கொஞ்சம் நிறையாவே வந்து உரிச்சிக்கிட்டேன். அது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி, காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறது மூணு மட்டும் தான். இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு தாளிப்பே வந்து பார்த்திங்கன்னா வடகம் போட்டு வந்து தாளிக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை வெங்காயம் சேர்த்து வந்து அரைக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் வந்து சேர்க்கலை. பூண்டு வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னிக்கு வதக்கிட்டு ஆற வச்சதுக்கப்புறமா அதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்து அரைச்சிக்கிறேன். இந்த சட்னி கையால் அரைச்சா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரும்பாலும் சட்னினாலே கையால் அரைச்சா தாங்க நல்லாயிருக்கும். காலையில் நம்ம அவசர அவசரமாக பண்ண முடியாது இல்லைங்களா, அதனால் அன்றைக்கி கையால் அரைக்கல. அது இல்லாமல் மேலே மாடியில் தான் குடக்கல் வச்சுருக்கிறேன். காலை டைம்லலாம் நல்லா கொஞ்சம் வெயிலாக இருக்கும், போய் அரைக்க முடியாது. அதனால் மிக்சியில் தான் அரைச்சிக்கிட்டேன். சட்னி அரைச்சி வடகம் போட்டு வந்து தாளித்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை இல்லை, அதனால் வெறும் வடகமும் உளுத்தம்பருப்பும் போட்டு தான் வந்து தாளிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் அந்த துணி அந்த இட்லி அந்த துணியிலேருந்து எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த துணியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். நான் சொல்கிற டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுமாரி அந்த துணியில் வந்து கொஞ்சம் கூட அந்த இட்லி வந்து ஒட்டாமல் வரும். இட்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா சுட சுட இருக்குங்க. இந்த சுட சுட இட்லிக்கு இந்த சட்னி வேறு லெவலில் இருக்கும். எனக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு தான் வந்து பிடிக்கும். ஸோ அதனால் அப்பா கூடவே நானும் இட்லி வச்சு சாப்பிட்டுட்டேன்.
பசங்க தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க பொறுமையாக தான் எஞ்சி வந்து சாப்பிடுவாங்க. அதனால் நானும் சாதனப்போ சூடாக இருக்கும்போதே சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு அவங்க இருக்கும்போதே சாப்பிட்டுட்டேன். அப்புறம் அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி கிச்சன் க்ளீனிங் வந்து பண்ணுறதுனால அந்த பாத்திரம்லாம் வந்து நின்றுட்டு விளக்குறதோட வந்து சரிங்க மேலே மாடியில் கொண்டு வந்து போட்டு விளக்கலாமா, சரி வெயில் ரொம்ப அடிக்குதான்னுட்டு பார்க்கறதுக்கு வந்தேன். மணி பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை கிட்ட வந்து ஆகுதுங்க. இப்போவே வந்து நல்ல சுள்ளுன்னு வெய்ய காமிக்குது. இங்கே உட்காந்து பாத்திரம்லாம் இப்போ வந்து விளக்க முடியாது, ரொம்ப கேராகிடும். அதனால் வந்து கீழே கிச்சன்லேயே தான் வந்து இப்போ சிங்கில் தான் போட்டுட்டு வந்து நின்றுட்டே தான் விளக்கி ஆகணும். எவ்வளோ நேரம் ஆனாலும் விளக்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வறண்டாவும் அதுக்கப்புறம் மாடிப்படிக்கட்டும் வந்து ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட போகிறேன். அந்த செப்பல் ஸ்டாண்டு கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருந்தது, அதை வந்து அடுக்கி வச்சிட போகிறேன். ஸ்டாண்டு வந்து அந்த கம்பியெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு நிற்கிது, அதுக்கு இப்போ டைம் இல்லை, அது இன்னொரு நாளைக்கு தான் வந்து எடுத்து சரி பண்ணணும். இந்த ஸ்டாண்டோட லிங்க் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. இதை நான் மீஷோவில் தான் வாங்கினேன் சிஸ்டர். இப்போ லிங்க் எனக்கு அது வந்து இல்லை. நீங்கள் மீஷோவில் வந்து செப்பல் ஸ்டாண்டுன்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்தமாதிரி மாடல்ஸ் வந்து நிறையா வரும். இது வந்து ரேட் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, த்ரீலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்து வரும், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஸ்டாண்ட் வந்து நல்லா தான் இருக்குது. ரொம்ப வெயிட்லாம் வச்சா கொஞ்சம் ஆட தான் வந்து செய்யுது. அந்த கம்பியெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தான் வருது. அப்பப்போ அதை வந்து சரி பண்ணி வச்சுட்டே தான் வந்து இருக்கணும். இருந்தாலும் எனக்கு ஓகே அந்த விலைக்கு அப்படிங்கிறனால அதை நான் வாங்கிட்டேன். மாடி படிக்கட்டு ஏன் இப்போ இன்றைக்கி பெருக்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கிச்சனில் விளக்குற அந்த பாத்திரம் எல்லாமே இங்கே படிக்கட்டில் தான் வந்து கவுத்து வைக்க போகிறேன். மேலே அந்த வறண்டாவில் இருக்கிற அந்த செவுரில் வந்து வச்சோம்னா காற்றுல கீழே விழுந்துருங்கனால படிக்கட்டில் தான் எல்லாமே வந்து நான் கவுத்து வைக்க போகிறேன். அந்த வேலையை முடிச்சதுமே ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து காய்ச்சி வச்சுட்டு போகிறேன். இதை வச்சுன்னு ஒரு டிப்பு தாங்க. இந்த மாதிரி பசும்பாலை வந்து காய்ச்சினோம்னா அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா அந்த பால் மேலே செய்கிற அந்த ஏடை வந்து நல்லா திக்கான லேயராக வந்து கிடைக்கும். காலையில் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் பால் எப்போதுமே வாங்கி வச்சுருப்போம். காலையில் அது போட்டு குடிச்சிக்கிறது. காலையில் வர அந்த பசும்பாலை நான் காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா அது ஏடு சேர்ந்ததுக்கப்புறமா எடுத்து ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணுவேன். இப்படி இப்படி தான் வந்து நான் பால் ஏடை வந்து ஸ்டோர் பண்ணிட்டு வரேன். இன்றைக்கி இந்த சைடு இருக்கிற இந்த மூணு ஷெல்ஃபு ஃபுல்லாகவே வந்து நான் டீப் க்ளீனிங் தான் வந்து பண்ண போகிறேன். இதோட வீடியோ வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த விளாக் இதோட நான் வந்து முடிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன இருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்.